ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நாளைக்கு அப்புறம் வந்துட்டு நம்ம vlog போட்டுருங்க எனக்கு தெரிஞ்சு.
ஆமா.
ஸோ இந்த வீட்டுக்கு வந்தப்போ நம்ம போட்ட vlog, அதுக்கப்புறம் போடல vlog எதுவுமே.
அதுக்கப்புறம் என்ன லாக் போட்டோம்? ஏதோ ஒரு லாக். ஆமா, அவ்வளவுதான்.
எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. வீட்டுக்கு வந்ததோட நம்ம vlog போட்டோம்.
அதான் அந்த பால் காய்ச்சி.
ஆமாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு கெட்டப்பை பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், அது போக தம்ப்லைன் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எங்கே போகிறோம் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை தெரியாதவங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். ஸோ கெட்டப் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டோம் ஃபேமிலியாக. நான், ஜில்லு, ஆலியா, அன்பு, 4 பேருமே.
அன்பு
எங்கே போகிறோம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போக போகிறோம். ஸோ அது வந்துட்டு சர்ப்ரைஸாக இருக்கும். ஆனால் அதை தாண்டி இது இப்போ போகிறது எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு சென்னை போகிறாங்க.
சென்னைக்கு போகிறோம்.
ஸோ ஃபேமிலியாக வந்துட்டு சென்னை போக போகிறோம். இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மணி 9:30. எனக்கு 10 மணிக்கு பஸ்ஸு, நைட்டு 9:30, 10 மணிக்கு பஸ்ஸு. இங்கேருந்து நம்ம தச்சனூர் கிளம்பி போனோம்னா தச்சனூர்லேருந்து எங்களுக்கு பஸ் ஏறி சென்னை போக போகிறோம். காலையில் வந்து 8:30 மணி சம்திங் தான் போய் இறங்குற மாதிரி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா,
திங்ஸ் எல்லாமே வந்துட்டு எடுத்து வச்சிருக்கோம்.
எடுத்து வைக்கல, அந்த அப்படியே டேபிள்ல, அதாவது கட்டில அப்படியே இருக்கு.
கட்டில் அப்படியே இருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 4 நாளோ 5 நாளோ சம்திங் வந்துட்டு நம்ம ட்ரிப்பு மாதிரிங்க. இது ட்ரிப்புன்றதை தாண்டி, ஆனால் ட்ரிப்பு தான் எங்களுக்கு வந்துட்டு இப்போதைக்கு ட்ரிப்பு மாதிரி தான்.
எங்களை பொறுத்த வரைக்கும் அப்படித்தான். ஆனா அது ட்ரிப் கிடையாது.
ஸோ இதில் வந்துட்டு ஜில்லுக்கு நிறைய நியூ புதுசு புதுசாக வந்துட்டு நிறைய மூமெண்ட் ஃபீலிங்ஸ் எல்லாமே வந்துட்டு புதுசாக உங்களுக்கு கிடைக்கும்.
எல்லாமே இன்னையில இருந்து
ரீசன் என்ன, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்றைக்கி என்னன்னா புக் பண்ணி தான் பஸ்ஸில் புக் பண்ணி போகிறோம்.
First time.
So first time வந்துட்டு ட்ராவல்ஸில் புக் பண்ணி ஜில்லு போகிறாங்க. ட்ராவல்ஸில் போகிறது இதுதான் ஜில்லுக்கு ஃபஸ்ட் டைம். நான் அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்லிப்பரில் தான் போட்டிருக்கோம். 2 பேர் படுக்கிற மாதிரி அந்த ஸ்லிப்பர்லாம் இருக்குது. 4 பேர் அதில் இப்போ எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போக போகிறாங்கிறது எனக்கு தெரியல.
நான் லைஃப்லயே ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் டிராவல்ஸ்ல புக் பண்ணி நான் போக போறேன்.
சரி, ஓகேங்க.
அது ஃபேமிலியா, அது கல்யாணம் முடிஞ்சு கூட போனதில்லை, ரெண்டு பேரும் போனதில்ல.
ஸோ ஃபேமிலியாக நானும் போனதில்லை.
இப்போ ஃபேமிலியா போறோம் ரெண்டு குழந்தைங்களோட.
ஸோ எங்கே போகிறோம் ஆனால் அப்படின்றது நான் இப்போ ஒரு சின்ன ஒரு இது மாதிரி கொடுத்துருந்தேன். ஆக்சுவலாக வந்துட்டு கிட்டத்தட்ட நான் திருநெல்வேலியிலேருந்து ஒரு 1900 கிலோமீட்டர் தாண்டி நான் ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணி போக போகிறேன்.
இப்போ சென்னை போறோம்
ஸோ நான் இல்லை, நாங்கள் போக போகிறோம்.
நாங்க.
ஸோ எங்கே போகிறோம் என்ன ஏதுங்கிறது அடுத்தடுத்த விளாக்ல இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், எந்த ட்ராவல்ஸில் போகிறோம் அப்படின்றது இந்த விளாக்ல இருக்கும். ஸோ இது என்னோட ஆனந்த் குப்பையாக போட்டு வச்சிருக்கேன்னு நினச்சிட்டாங்க. நாங்கள் எடுத்து வச்சிருக்க திங்ஸே இதுதான். இது எல்லாத்தையும் நான் வந்துட்டு அந்த பேக்கில் எல்லாத்துலேயுமே ஃபில் பண்ணணும். ஸோ 2 பேக் எடுத்து போக போகிறோம். ஜில்லு பார்த்தீங்கன்னா சார்ஜர்லேருந்து, ஏம்மா ஏன் சார்ஜர் எடுத்தீங்களா?
இல்லையே.
ஸோ எல்லாத்தையும் பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவ்வளோதாங்க, கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக வந்துட்டு அன்பு வந்துட்டு தூங்கிக்கிட்டு இருக்காப்புல. எல்லாருமே கிளம்பியாச்சு. இது போக ஒரு பேக் இதாக இருக்குது தனியாக, இந்த பேக் ஒன்று. ஏன்னா 4 நாள் ட்ரிப் இல்லையா, ஸோ அதனால் ட்ரெஸ் வேணும், அதனால தான் மொத்தமாக பேக் பண்ணியாச்சு. சரி ஓகே, நாங்கள் போயிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுறேன். பாய்.
பாய்.
அவ்வளோதாங்க, பஸ்ஸில் ஏறிட்டோம். ஆக்சுவலாக வந்துட்டு என்ன ஆச்சுன்னா சரியான ஒரு சம்பவம் ஆகி போச்சு. அது இங்கே சொல்ல முடியாது. ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் மறக்க மாட்டேல. பஸ்ஸை விட்டுருவோம் தான் நினச்சோம். நான் நினச்சேன் பஸ் வந்துட்டு அங்கே காமிக்கும்போது 8 நிமிஷம் டிலே அப்படின்ற மாதிரி காமிச்சிச்சு.
தொட்டில் மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கு.
சரி ரைட்டு,
ஜிங்கா ஜிங்கா ஜிங்கா
நான் எதை பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னமோ இது வேற. உண்மையில அப்படித்தாங்க இருக்கு. ஆக்சுவலாக வந்து ஸோ எனக்கு ஃபஸ்ட் டைம் இல்லை, இது எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குது.
பாஞ்சு விழுந்துரு. ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான்.
பட் ஆனால் என்னென்னா, அந்த 8 நிமிஷம் டிலேன்னு காமிச்சனால என்ன பண்ணிட்டேன், சரி ரைட் ஓகே 8 நிமிஷம் காமிக்கணும்னு சொல்லிட்டு தாத்தாவை வீட்டில் போயிட்டு ஒரு நிமிஷம் கூட ஆனால் நிற்கவே இல்லை. அப்படியே போயிட்டு அப்படியே பார்த்துட்டேன்.
ஒண்ணுமே இல்லை. ஆமா வந்து
சாப்பாடு மட்டும் நான் வர்ற வழியிலே அப்படியே சொல்லிட்டு திரும்ப நாங்கள் போய் தாத்தாட்ட இவ்வளோ விட்டுட்டு வீட்டில் விட்டுட்டு நான் சாப்பாடு வாங்கிட்டு இங்கே வந்திருக்கேன். பஸ் வந்துருச்சுட்டாங்க. ஏன்னா நான் நினச்சேன் சரி ரைட்டு பஸ்ஸை விட்டுட்டோம் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன்.
சித்தி
நான் என்ன இருங்க 2 நிமிஷம் தான் வந்துட்டேன். அந்த
ஃபேமிலியோட வரோனே இருங்கண்ணே, வந்துட்டேனே, 100 மீட்டர் தானே இருக்கு அப்படின்னு எப்படியோ வந்தாச்சு.
மாதிரி பார்த்தீங்கன்னா அன்பு இருந்தா இருக்காப்புல. யோபா ஆலியா இங்கே இருக்கா, என் பின்னாடி மறைஞ்சு கிடக்கா ஆலியா.
ஆலியா அது துரு துருன்னு உருண்டு வரா. படுத்துக்கோ இல்லையா, இந்த ஜன்னல் எட்டி பார்க்க கூடாது சரியா?
சரி ஓகேங்க, நான் பார்த்துட்டு என்னென்னு போக போக கண்டினியூ பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலில் தாங்க பிரேக் விட்ருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் the time எல்லா ட்ராவல் பஸ்ஸுமே இங்கே தான் வந்து நிப்பாட்டுறாங்க. அது ஏன்னு எனக்கும் தெரில. ஸோ இந்த பஸ் தாங்க நம்ம வந்திருக்க பஸ்ஸு, செந்தூர் ட்ராவல்ஸ். ஆக்சுவலாக ஒரு 10 நிமிஷம் தான் வண்டி நிற்கும், அதுக்குள்ளே வாங்குறதெல்லாம் வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி நான் வேணுன்றதெல்லாம் வாங்கியாச்சுங்க. இன்னும் உள்ளே போக வேண்டியதான் நேரம்.
இந்த ஜன்னல் வெளியே எட்டிட்டு அப்பா வந்தா போது.
நாங்கள் எல்லாத்தையும் வாங்கியாச்சு. கிளம்பலையா இருந்தோம். ட்ராவல்ஸில் ஃபேமிலியோடு போகிறதுங்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். முடிஞ்சால் ட்ரெயின்லேயே புக் பண்ணி வந்துடணும்.
அதான் கரைச்சிடல.
ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு ஆலியாக எனக்கு அதான் பயமாக இருந்தது. அடுத்த பிரேக்குங்க. கிட்டத்தட்ட சென்னை கிட்டே வந்துட்டோம். இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி 4 மணிக்கிட்ட ஆகுதுங்க. இன்னும் அடுத்த இடையில எப்படியும் எங்கேயும் நிப்பாட்ட மாட்டாங்க. ஸோ அப்படியே ரெஸ்ட் ரூம் போயிட்டு டீ குடிக்கணும், டீ குடிச்சிட்டு அப்படியே வந்துட வேண்டியதான்.
டீ குடியா?
என்னடா எந்த பிரச்சனையும் நல்லா போகுதுன்னு நினச்சேன். தலைவன் பாத்ரூம் போயிட்டாங்க. ஸோ வேறு வழி இல்லை, அப்படியே தொடச்சி இது என்னத்தை பார்க்காம அப்படியே தூக்கி தூர போட வேண்டியதாங்க.
என்ன ஏன் சிரிப்பு வேற இதுல வேற.
அவ்வளோதாங்க, ட்ரெஸ்லாம் மாற்றி போட்டு பண்ணிருந்துச்சு.
படுக்க.
அவ்வளோதாங்க, விடிஞ்சிருச்சு. காலையில் 6 மணிக்கே சூரியன் என்னதான் வந்தாலும் பனி அடி கொள்ளு கொள்ளுன்னு கொள்ளுதுங்க. சரியான காற்று, குளிர் காற்று அடிக்குது. இங்க பாருங்களேன், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இல்லைங்க பனி எப்படி இருக்குது அப்படின்னு. வந்து இறங்கியாச்சுங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, கரெக்ட் டயத்துக்கு கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்பேடு மெட்ரோவில் தாங்க இருக்கும். இன்னும் ட்ரெயின் வந்தோடனே நேராக கிளம்பி போக வேண்டியதான் நம்ம. ஸோ அந்த வருது பாருங்கள், இந்த ட்ரெயின் தான் நம்ம போக வேண்டிய ட்ரெயின். ஸோ அவுட்ரு வந்துட்டாங்க, மேலே வந்தாச்சு. மேலே வந்துட்டோம்.
இந்த தெரியுது பாருங்க, தியா ஸ்நாக்ஸ் ஜம்ப். இந்த இருக்குல்ல, இதுதான் நம்ம கடை. ஸோ இங்கே தான் அப்பா இருக்காங்க. உள்ளே போமா? கடைக்கு வந்தாச்சு. இருங்க, நான் கடையோட என்ட்ரன்ஸை காமிக்கேன். அங்கே கடையோட இது ஐட்டம்ஸு. எங்கே ஆனந்த் இங்கேயா ஸ்டே பண்ணும் அப்படின்னு கேட்டால் இங்கே ஸ்டே பண்ண போகிறது கிடையாது. ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேலே ரூம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5 மாடி மேலே ஏறணும். 5 மாடி மேலே ஏறினா தான் 6வது மாடி டாப் ஃப்ளோரில் வந்துட்டு ரூம் இருக்குது. அங்கே தான் வந்துட்டு அப்பா ரூம் எடுத்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா, இது அண்டர் கிரவுண்ட் அப்படின்றதுனால சுற்றி உள்ள தண்ணி மழை பெஞ்சாலே ஃபுல்லாக தெப்பக்குளம் மாதிரி நம்பிவிடும். இது இந்த கடையெல்லாம் நிறைய தடவை முங்கிற அளவுக்கு தண்ணி இருந்திருக்கு. ஸோ அப்படி இருந்தும் எல்லாம் இது பண்ணி எங்கள் டேடி வந்துட்டு கடையை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் இடத்துல இருந்தால் நான் எல்லாம் பண்ணுவேன்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம்தான். படி ஏறத நினச்சாதாங்க மண்டை கேக்குது. ஆக்சுவலாக ஒரு இதான் ஏறி வந்திருக்கோம்.
மூச்சு வாங்குது.
இன்னும் இதுக்கு மேலே இன்னும் 4 மாடிக்கு போகணும். மொத்தம் 5 மாடி டாப்பில் இருக்குது நம்ம ஏரியா வந்துட்டு. இதில் வேறு பேக்கு 2 பேக்கு என்கிட்ட தான் இருக்குது. ஜில்லுட்ட பையன் அன்பு இருக்கான். சுற்றி சுண்ணாம்பாயிரம் நினைக்க மேலே போகிறதுக்குள்ளேயும் லிஃப்ட் இருக்குது. பட் ஆனால் லிஃப்ட் ஒர்க் ஆகலை. இது மண்ணடியோட ஒரு மசூதி, முக்கியமான மசூதி. மெட்ரோ இருக்கும். அவ்வளோதாங்க, ஃப்ரெஷ்ஷப் ஆயாச்சு எல்லாருமே வந்துட்டு. ஸோ இப்போ என்ன அப்படின்னா நல்லா சாப்பிட்ணும், ஒரு தூக்கம் தூங்கணும். ஏன்னா பஸ்ஸில் வரும்போது கம்ஃபர்டபுளாக தூங்க முடியல.
அவ்வளோதான் வேலை.
இவங்கெல்லாம் கால் வலிக்குன்னு சொல்லிட்டு
ஆமா, ஜன்னல் வேற திறந்து இவங்க மூஞ்சி ஜன்னல் திறந்து வச்சுட்டாங்க. அது குளிர்ந்த காத்து அடிக்க அடிக்க என் காலு சில்லுன்னு ஆகி எனக்கு காலையே நீட்ட முடியாத அளவுக்கு காலை ஒடுக்கி வச்சுக்கிட்டேன் நான்.
காற்று, எனக்கு காற்று வேணும், வெக்கையாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நான் அதான் பார்த்தேன், எனக்கு
முக்காசி உட்காரதான் செஞ்சேன் நான்.
அனுபவிச்சுட்டு இவங்க பார்த்துருக்காங்க. இந்த பக்கம் ஆலியா படுத்திருக்கா, ஆலியா பக்கம் எனக்கு ஒழுங்காக கால் நீட்ட முடியல, கம்ஃபர்டபுளாக தூங்கவே முடியல. ஸோ நம்ம போயிட்டு நல்லா தூங்கி எந்திக்கணும் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னும் நான் சொன்னேன் ஆனால் 1900 கிலோமீட்டர் போக போகிறேன்னு சொன்னீங்க.
அதில் 600 கிலோமீட்டர் வந்தாச்சு.
ஆமாங்க, அதில் 600 கிலோமீட்டர் வந்திருக்கோம்.
சென்னை வந்து ரீச் ஆயிடுச்சு.
இன்னும் நம்ம எங்கே போக போகிறோம், எப்படி போக போகிறோம், என்ன ஏது அப்படின்ற எல்லா டீட்டெயில் வந்துட்டு அடுத்த விளாகில் இருக்கும். இதோட இந்த விளாக் முடிச்சுக்கிட்டு நான் போயிட்டு லைட்டாக அப்படியே முடிஞ்சால் சுற்றி பார்க்கணும்.
சாப்பிட்டுட்டு ஒரு கடையில் ஜூஸ் குடிக்கணும்னு எனக்கு ஆசை. அந்த கடையில் போய் ஜூஸ் குடிச்சிட்டு,
இது வேறையா, இங்கேருந்து ஹைகோர்ட் தெரியுதுங்க, கோர்ட்டு பக்கமாக தெரியுது. ஸோ இந்த இங்கே அந்த இருக்கு போகிற அதான் கோர்ட்டு.
ஓ இதான் கோட்டுனே, இது ஆயா தெரியும் தெரியும், நான் பார்த்துருக்கேன். எனக்கு ஆட்டோவில் போனட்டோ பாரிஸ்க்கு எங்கேயோ போவையில் போனோம்ல.
அங்கே கோர்ட்டு, அந்த சைடு போனோம்னா பாரிஸு, இங்கிட்டு போனோம்னா பீச்சு.
ம் ஆ பீச்சு
ஸோ அந்த ஏரியாவில் தான் இருக்கும். இந்த ஏரியாவில் உள்ள எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இனிமே உங்களை எல்லாத்தையுமே நான் அடுத்த விளாக்ல மீட் பண்ணுறேன். லவ் you all. எல்லாருமே பத்திரமா இருங்க. அண்ட் அதை தாண்டி முக்கியமான ஒரு விஷயம், வீடியோ பார்க்கல எல்லாரும் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சேஃபாக இருங்க.
பாய்.
பாய்.